Hello friends, welcome back to channel. இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல் வரப்போகுது. ஸோ அதுக்காக இன்றைக்கி வந்து ஒரு கஸ்டமர் வந்து அவங்களோட பேபிக்கு வந்து இந்த மாதிரி பாபா சூட் வந்து புக் பண்ணிருக்காங்க. இதோட ஏஜ் பார்த்தீங்கன்னா ஜீரோ டு ஒன் இயர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஜீன் ஃபேப்ரிக். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பட்டன் டைப் தான். இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் உள்ள இருக்க ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா பனியன் ஃபேப்ரிக். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி தான். எல்லாமே ஷோரூம் பீசஸ் தான். நெக்ஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப அட்ராக்ட் பண் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு டாக் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு சின்னதாக ஒரு கேப் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அழகாக வந்து பேட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அழகாக ஒரு பாய் பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா நம்பரில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து பேக் சைட் வியூ. இது வந்து பேக் சைட். இப்போ இந்த இந்த பட்டன் வந்து நீங்கள், அதாவது இந்த மேலே இருக்க இதை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணி அப்படியே ஜஸ்ட் ஒரு டிஷர்ட் மாதிரியும் போட்டுக்கலாம். நீங்கள் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிட்டா இது நீங்கள் செப்பரேட்டாக உங்களுக்கு ஒரு டிஷர்ட் மாதிரி ஆகிடும். சப்போஸ் நீங்கள் இந்த டங்கேரி செட் இருக்கு இல்லையா, ஸோ வந்து இது இல்லாமல் டிஷர்ட் போட்டு வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு ஷார்ட்ஸ் போடணும் நம்ம பசங்களுக்கு அப்படின்னு சொன்னாலும் வந்து போட்டுக்கலாம். ஏஜ் பார்த்தீங்கன்னா ஜீரோ டு ஒன் இயர் இருக்க பேபி யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது மட்டுமும் தனியாக போட்டுக்கலாம். ஏன்னா பசங்களுக்கு இந்த ஃபோட்டோ ஷூட் அப்போல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், மேக்ஸிமம் நிறைய பேரண்ட்ஸ் வந்து எடுப்பாங்க. இப்போ மேலே டிஷர்ட்லாம் போடாமல் இதை மட்டும் அழகாக இது பார்த்தீங்கன்னா அப்படி பட்டன் போட்டிங்கன்னா லாக் ஆகிடும். இதை மட்டும் போட்டு அழகாக வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் வந்து எடுப்பாங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்கும் பசங்களுக்கு. அழகாக வந்து ஒரு சின்னதாக செயின் போட்டு ஒரு கூலிங் கிளாஸ் போட்டு கையில் வந்து க்யூட்டாக அழகாக வாட்ச் கட்டி இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ நீங்கள் இது பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன் டைப் தான். ஸோ நீங்கள் இது ரெண்டுமே சேர்த்தும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இது மட்டும் செப்பரேட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை டிஷர்ட் போட்டு கீழே வந்து நீங்கள் சின்னதாக ஷார்ட்ஸ் மாதிரி வச்சுனாலும் அப்படி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பிரிண்ட் பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two double nine plus shipping. Age வந்து zero to one year use பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் வந்து த்ரீ கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இது ஒன்று க்ரீன் கலர், நெக்ஸ்ட் வந்து orange colour orange colour next பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேஸ்டல் ஆரஞ்சு சொல்லுவாங்க இல்லையா, பேஸ்டல் ஆரஞ்சு கலர். இந்த மாதிரி மூணு கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. இந்த ட்ரெஸ்லாம் நீங்கள் வெளியே போய் வாங்குனீங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த குவாலிட்டி சொல்கிறதா ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் சொல்கிறேன், ஒரு ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான் இருக்கும். ஆனால் நம்ம ஜஸ்ட் வந்து two double nine plus shipping வந்து ஃபிஃப்டி ருபீஸ் இந்த அமௌண்ட்க்கு வந்து நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கும் வேணும்னா சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய கிட்ஸ் வேர் வந்து லான்ச் பண்ணிட்டே இருக்கோம். இப்போ பாய்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் கேர்ள்ஸ்க்கும் சரி லான்ச் பண்ணிட்டு தான் இருக்கும். நெக்ஸ்ட் இப்போ காட்டுறது பார்த்தீங்கன்னா யூனிசெக்ஸ் டைப் தான். கேர்ள்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், பாய்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். இது பாருங்க எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கும் பசங்களுக்கு போட்டிங்கன்னா. நெக்ஸ்ட் ஸ்கர்ட் டைப்பு, அப்புறம் டாப் வித் ஜீன் அந்த டைப் கொண்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் வந்து ஸ்கர்ட்லேயே வந்து டூ டைப்ஸ் கொண்டு வந்திருக்கோம். லாங் ஸ்கர்ட்டும் ஷார்ட் ஷார்ட் ஸ்கர்ட் அந்த மாதிரிலாம் கொண்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் பாய்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா வந்து T shirt with shorts, shirt with shorts அந்த மாதிரிலாம் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு தான் வந்து பொங்கல் வந்து லாஸ்ட் டே டிஸ்பேச். ஏன்னா நேற்று நான் டிஸ்பேச் பண்ணேன். ஆனால் வந்து எனக்கு சுத்தமாக டைமே இல்லை. ஏன்னா எனக்கு நேற்று தான் வந்து ஸ்டாக்கே வந்து இறங்குச்சு. ஸ்டாக் வரவும் எனக்கு பார்த்தீங்கன்னா நேற்று நைட் வந்து ஒரு எட்டு மணி போல் வந்துச்சு. அதுக்கப்புறம் உடனே வந்து டிஸ்பேச் பண்ணியாச்சு. ஸோ டிஸ்பேச் பண்ணுறத வீடியோ நம்மளால ஷூட் பண்ணவே முடியல. சரி ஓகே இது வீடியோ எடுத்துருன்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு.
கொரியர் கவர் எடுத்தாச்சு. சின்ன கொரியர் கவர் பார்த்தா எல்லாமே காலி ஆயிடுச்சு. அதனால பெரிய கொரியர் கவரில் வந்து நான் போடுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா சுகன்யான்ற கஸ்டமர் தான் இவங்க, நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் இவங்க. ஸோ டிஸ்பேச் பண்ணியாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.